இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே சேனலின் எழுபத்தி ஐந்தாவது செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஆவிக்குரிய காரியங்களை இந்த யூடியூப் சேனலில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவற்றில் உன்னதப்பாட்டு புஸ்தகத்தில் உள்ள ஆவிக்குரிய வெளிப்பாடுகளும் உள்ளடங்கும். கடந்த செய்தி எழுபத்தி நாலில் உன்னதப்பாட்டை பற்றிய ஓர் அறிமுகத்தை பார்த்தோம். அதாவது உன்னதப்பாட்டு புத்தகம் வரலாற்று சிறப்புமிக்க அன்பின் வெளியாக்கமான இந்த புத்தகத்தை எழுதிய சாலமோன் என்ற ராஜாவாகிய ஞானிக்கும் நாட்டுப்புற பெண்ணாகிய சூலமித்தியாளுக்கும் இடையேயுள்ள திருமண அன்பை உள்ளடக்கமாக கொண்டுள்ளது. ஆவிக்குரிய அம்சத்தில் பார்த்தால் மணவாளனாகிய கிறிஸ்துவுக்கும் அவருடைய நேசர்களாகிய மணவாட்டி சபைக்கும் உள்ள திருமண பந்த அன்பை பற்றிய ஒரு அற்புதமான கவிதை நடையிலான ஓவியமாகும். சுருக்கமாக சொன்னால், ஒவ்வொரு விசுவாசியும் தனிப்பட்ட முறையில் கிறிஸ்துவோடு உள்ள தன்னுடைய உறவை, ஐக்கியத்தை ஒவ்வொரு நாளும் மேம்படுத்த ஒவ்வொருவரும் personal prayer, personal fellowships, personal டைமை கொண்டிருப்பதின் முக்கியத்துவத்தை திரை நீக்கி காண்பிக்கின்றது. மேலும் கடந்த செய்தி எழுபத்தி நாலில் உன்னத பாட்டு புஸ்தகமானது கிறிஸ்துவின் நேசரின் அனுபவத்தை நான்கு படிகளில் நிலைகளில் சித்தரிக்கிறது என்று பார்த்தோம். இன்று இந்த செய்தியின் மூலம் இந்த நான்கு படிகளையும் ஒவ்வொன்றாக பார்க்க போகிறோம். எனவே ஜெபத்தோடு இந்த செய்திகளுக்குள் கடந்து செல்வோம். இப்பொழுது முதல் படியை பார்ப்போம். கிறிஸ்துவின் நேசர், அதாவது காதலி, கிறிஸ்துவின் திருப்திக்காக கிறிஸ்துவின் அன்பினால் அவருடைய இனிமையினால் கவர்ந்திழுக்கப்பட்டு அனுதினமும் பின்பற்றக்கூடியவராக இருக்க வேண்டும். இது முதலாவது படியாகும். இந்த முதலாவது படியை புரிந்து கொள்ள சற்று நேரம் செலவழித்து உன்னத பாட்டு புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் முதல் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் வரை வாசிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தராகிய இயேசுவை சொந்த இரட்சகராக பெற்றுக்கொண்ட பின்பு ஒரு அவிசுவாசி விசுவாசியாக சபையின் அங்கமாக மாறுகிறார். பின்பு நாட்கள் செல்ல செல்ல அந்த புதிய விசுவாசி கிறிஸ்தவ வாழ்க்கையை பரிசுத்த வேதத்தின்படி வாழ பிரயாசப்படுகிறார். ஒரு நாள் ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினாலின் படி கிறிஸ்துவனுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது என்ற வசனத்தின்படி தன்னுடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய கிறிஸ்தவ ஜீவியத்தில் தனக்கும் அன்பராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள ஆவிக்குரிய உறவு ஆழமாக ஆழமாக தனக்கும் தன்னுடைய நேசருக்கும் அவருடைய அன்பிற்கும் தடையாக உள்ள குறைகளை, பாவங்களை பார்க்க ஆரம்பிக்கிறான். தன்னுடைய எண்ணங்களும் மன ஓட்டங்களும், குறிப்பாக அவனுடைய சுபாவம் கட்டுக்கடங்கா குதிரையைப் போல இருக்கிறது என்பதை பார்க்கிறான். உன்னத பாட்டு ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்கிறது, என் பிரியமே, பார்வோனுடைய ரதங்களில் பூண்டிருக்கிற பரிகள் பவுஞ்சிக்கு உன்னை ஒப்பிடுகிறேன். பரிகள் என்பது குதிரையை குறிக்கிறது. அதாவது தேடும் இருதயமுள்ள ஒரு புதிய விசுவாசி, கிறிஸ்துவின் காதலி, ஒரு குதிரைக்கு ஒப்பான இயற்கையான மனிதனாக தன்னிலே சொந்த பலனை கொண்ட ஒருவராக இருக்கிறான். அதாவது கிறிஸ்து இல்லாமல் தன்னால் வாழ முடியும், அல்லது கிறிஸ்து இல்லாமல் இதுவரை வாழ்ந்து விட்டேன், பல காரியங்களை சாதித்து விட்டேன், இப்பொழுது நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன், ஆனாலும் இனிமேல் நான் வாழும் வாழ்க்கைக்கு என்னுடைய குதிரை போன்ற திறமையே போதுமானது என்பதை மறைமுகமாக இது குறிக்கிறது. பிரியமானவர்களே, நம்மில் பலர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற ஆரம்பித்த பின்பு ஒரு பக்கம் அவரைப் போல வாழ வேண்டும், அவரைப் போல குணங்களை கொண்டிருக்க வேண்டும், அவரைப் போல மக்களை நேசிக்க வேண்டும் என்ற ஆவலுடன் கிறிஸ்தவ வாழ்க்கையை கொண்டு செல்ல விரும்புகிறோம். மறுபக்கம் பல நேரங்களில் நம்முடைய சொந்த பலத்தினால், அனுபவத்தினால், திறமையினால் கிறிஸ்துவை மறந்து ஒரு குதிரையைப் போல வாழ்ந்து திரிந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலைமையை அறிந்த நம்முடைய நேசர் நம்மீது கொண்ட காதலினால், அன்பினால் ஒவ்வொரு நாளும் அவரை தொடர்பு கொள்ளும் போதெல்லாம் நம்முடைய குதிரை போன்ற இயற்கையான பலத்தின் நம்பிக்கையிலிருந்து, நிலைமையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மிருதுவான புறாவாக மாற்றுகிறார். வசனம் சொல்லுகிறது, உன்னதப்பாட்டு ஒன்று பதினைந்து, என் பிரியமே, நீ ரூபவதி, நீ ரூபவதி, உன் கண்கள் புறா கண்கள். பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் இது! கிறிஸ்துவின் காதலி முதலாவது ஒரு குதிரையாக இருந்தான். அனுதின கிறிஸ்துவின் ஜீவனின் பகிர்ந்தளிப்பால் குதிரையாக இருந்த ஒருவன் மிகவும் மிருதுவான ஒரு புறாவாக மாறுகின்றான். குதிரைக்கும் புறாவிற்கும் உள்ள வித்தியாசத்தை சற்று கற்பனை செய்து பாருங்கள். குதிரை என்று சொல்லும்போது ஒரு பக்கம் கலிக்கம் இல்லாமல் அதனுடைய இரண்டு கண்களும் இருவிதமான காரியங்களை பார்த்து தறிக்கெட்டு தன்னுடைய இலக்கை சென்றடையாது. மறுபக்கம் மிகவும் பலம் வாய்ந்ததாக இருக்கிறது. குறிப்பாக குதிரையின் வேகத்தை ஈடு கொடுக்க எந்த மிருகங்களும் இல்லை. எனவேதான் இன்று எந்த வாகனங்களை எடுத்துக்கொண்டாலும் அதன் திறனை குறிப்பிட, வேறுபடுத்தி காண்பிக்க ஹார்ஸ் பவர் என்ற ஒன்றை யூனிட்டாக கொண்டிருக்கிறார்கள். புறா என்று சொல்லும்போது ஒரு பக்கம் அதற்கு இரண்டு கண்கள் இருந்தாலும் இரண்டு கண்களும் ஒரே இலக்கை தான் நோக்கும். அதாவது ஒரே சமயத்தில் தன்னுடைய இரண்டு கண்களையும் பயன்படுத்தி ஒரே ஒரு காரியத்தை தான் அது பார்க்க முடியும். எனவே அது தறிக்கட்டு இரண்டு பக்கங்களில் செல்லாமல் ஒரே பார்வையை கொண்டதாக ஒரே இலக்கை நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கிறது. மறுபக்கம் மிகவும் மிருதுவான மென்மையான ஒரு பறவையாக இருக்கிறது. சகோதர சகோதரிகளே, ஒருவேளை ஒரு கிறிஸ்துவின் காதலியாகிய விசுவாசி குதிரையாக இருப்பார் என்று சொன்னால் இரண்டு வெவ்வேறு இலக்குகளை கொண்டவராக தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய சொந்த பலத்தை கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பார். அதாவது ஒரு பக்கம் பெயரளவில் கிறிஸ்தவனாகவும் மறுபக்கத்தில் தன்னுடைய பூமிக்குரிய வாழ்க்கைக்கு நூறு சதவீதம் தன்னை மாத்திரமே சார்ந்து நம்பி வாழ்ந்து கொண்டிருப்பார். சுருக்கமாக சொன்னால், ஒரு கிறிஸ்தவன் ஒரு பக்கத்தில் கிறிஸ்துவின் சித்தத்தை தன் வாழ்வின் இலக்காக கொண்டு வாழ வேண்டும், மறுபக்கத்தில் கிறிஸ்துவை நூறு சதவீதம் சார்ந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட கோரிக்கையை நிறைவேற்ற தன்னுடைய குதிரை என்ற நிலைமையிலிருந்து புறா என்ற நிலைமைக்கு முன்னேறி செல்ல வேண்டும். இப்படிப்பட்ட அனுபவம் நம்முடைய காதலனாகிய கிறிஸ்து நம்மை பார்க்கும் பொழுது புறாவின் கண்களை கொண்ட பிரியமான ரூபவதியாக இருப்போம். கிறிஸ்துவின் காதலியாகிய விசுவாசி குதிரையிலிருந்து அடுத்த கட்டமாக புறாவாக மாறி கிறிஸ்துவின் அன்பினால் நெருக்கப்பட்டு தொடர்ந்து அடுத்த கட்டத்திற்கு முன்னேறி செல்கிறான். தொடர்ந்து வசனங்களை வாசித்தால் கிறிஸ்து புறாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மிருதுவான பூவாக மலராக மாற்றுகிறார். வசனம் சொல்லுகிறது, உன்னதப்பாட்டு இரண்டு ஒன்று, நான் சாரோனின் ரோஜாவும் பள்ளத்தாக்குகளின் லீலி புஷ்பமாயிருக்கிறேன். இங்கு சொல்லப்பட்ட சாரோன் என்பது பொதுவான சராசரியான என்று அர்த்தமாகும். ரோஜா என்பது காட்டு ரோஜாவை குறிக்கிறது. அது வளரும் இடமானது அன்று யூதேயா நாட்டிலே புறக்கணிக்கப்பட்ட ஒரு பள்ளத்தாக்காகும். அதாவது கிறிஸ்துவின் காதலி, நான் ஒரு பொதுவான சராசரியான ஒரு கிறிஸ்துவின் காதலி என்று தன்னை மிகவும் தாழ்த்துவதை இது குறிக்கிறது. மேலும் லீலி மலரானது தூய்மையான சார்ந்து கொள்ளும் வாழ்க்கையை அடையாளப்படுத்துகிறது. அதாவது கிறிஸ்துவின் காதலியாகிய நாம் ஆவியானவரின் மறுசாயலாக்குதலினால் புறாவாக இருந்த நாம் ஒரு மிருதுவான எளிமையான ஒரு மலராக மாறி தன்னை முற்றிலும் தாழ்த்தி கிறிஸ்துவை முழுமையாக சார்ந்து கொள்ளும் ஓர் மலராக மாறுகிறோம். மத்தேயு ஆறு இருபத்தெட்டு, உடைக்காகவும் நீங்கள் கவலைப்படுகிறதென்ன? காட்டு புஷ்பங்கள் எப்படி வளர்கிறதென்று கவனித்து பாருங்கள். அவைகள் உழைக்கிறதும் இல்லை நூற்கிறதும் இல்லை என்று பார்க்கிறோம். அதாவது கிறிஸ்துவின் காதலியாகிய நாம் எப்பொழுது ஒரு பூவாக மலராக மறுசாயலாக்கப்பட்டோமோ அப்பொழுதிலிருந்து பூமிக்குரிய வாழ்க்கையை வாழ்வதற்கு நம் காதலனாகிய கிறிஸ்துவை முழுக்க முழுக்க சார்ந்து கொள்ள ஆரம்பிக்கிறோம். மேலும் குதிரையாக இருந்த நாம் புறாவாக மாறிவிட்டோம். இப்பொழுது நம்முடைய இலக்கு ஒன்றுதானே, அது போதுமானதல்லவா என்று நினைக்கலாம். சற்று கற்பனை செய்து பாருங்கள். புறாவிற்கும் சூழ்நிலைகளை கண்டால் தன்னை காப்பாற்றிக் கொள்ள, தன்னை பாதுகாத்து கொள்ள தன்னிடம் இருக்கும் கொஞ்சம் பலத்தினால் பறந்து செல்ல முடியும். குதிரை அளவிற்கு இல்லாவிட்டாலும் ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் பலன் இருக்கிறது. சில நேரங்களில் புறா என்ற நிலைமையில் உள்ள கிறிஸ்தவன், இது சின்ன காரியம்தானே, இதற்கெல்லாம் எதற்கு ஜெபிக்க வேண்டும், இதற்கெல்லாம் எதற்கு கர்த்தரிடம் கேட்க வேண்டும் என்று நினைத்து தன் சொந்த விருப்பத்தின்படி தன் சொந்த ஆசையின்படி வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பள்ளத்தாக்கிலே இருக்கின்ற லீலி மலருக்கு, ரோஜா பூவிற்கு எந்த சுய பலமும் இல்லை, அதற்கான வாய்ப்பும் இல்லை. அது நூறு சதவீதம் இயற்கையை சார்ந்து இருக்கிறது. பலத்த காற்று கூட அந்த மலரை சேதப்படுத்திவிடும். எனவே கிறிஸ்துவின் காதலியாகிய ஒரு விசுவாசி புறா என்ற நிலைமையோடு நின்றுவிடக்கூடாது. கிறிஸ்துவின் அன்பினால் நெருக்கி ஏவப்பட்டு ஆவிக்குரிய முன்னேற்றத்தின் அடுத்தபடியாக ஒரு மிருதுவான, தாழ்மையான, தூய்மையான ஒரு மெல்லிய மலராக இருக்க வேண்டும். அதாவது, நான் யார் தெரியுமா? என்னால் எல்லாம் முடியும், நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை, என்னிடம் எல்லாம் இருக்கிறது என்ற குதிரையின் நிலைமையிலிருந்து, பிரச்சனைகள் வந்தால் பறந்து விடுவது போன்ற புறாவின் நிலைமையிலிருந்து வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார். நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கிறிஸ்துவின் கிருபையே, கிறிஸ்துவின் சித்தமே என்னுடைய சித்தம். கிறிஸ்துவின் பிரசன்னம் இல்லாமல், அவருடைய பாதுகாக்கும் கரங்கள் இல்லாமல் என்னால் இந்த பூமியில் வாழ முடியாது என்று ஒரு மிருதுவான எளிமையான மலரின் பூவின் நிலைமைக்கு கிறிஸ்துவ வாழ்க்கையில் கிறிஸ்துவின் காதலியாகிய நாம் ஒருபடி முன்னேறி செல்லும் ஆவிக்குரிய முன்னேற்றத்தை இது குறிக்கிறது. சகோதர சகோதரிகளே, சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். நாம் குதிரையாக இருக்கிறோமா, புறாவாக இருக்கிறோமா, அல்லது ஒரு பூவாக மலராக இருக்கிறோமா? நாம் நம்மை சார்ந்து வாழ்கிறோமா அல்லது நூறு சதவீதம் கிறிஸ்துவை சார்ந்து வாழ்கிறோமா? இன்றும் பலர் மிக முக்கியமான காரியங்களாக இருக்கின்ற கல்வி, நல்ல மதிப்பெண்கள், நல்ல வேலை, தொழிலில் முன்னேற்றம், திருமணம், இடம் வீடு வாங்குவது, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பது, அதாவது கொடிய நோயிலிருந்து விடுதலை, இறுதியாக இவை எல்லாவற்றுடன் ஒரு நிம்மதியான வாழ்க்கை என்று இந்த உலகம் எதை மிக முக்கியமாக கருதுகிறதோ அவை எல்லாவற்றிற்கும் மாத்திரமே கடவுளிடம் கிறிஸ்துவிடம் செல்லுவதை, வேண்டுவதை, விண்ணப்பிப்பதை ஒரு பக்தியாக, மத நம்பிக்கையாக அல்லது கடவுள் வழிபாடாக கொண்டிருக்கின்றனர். இவை தவிர மற்ற எல்லா காரியத்திற்கும் தாங்களே தங்களுடைய அறிவு கூர்மையை, தங்களுடைய அனுபவத்தை, தங்களுடைய பலத்தை, தங்களுடைய பணத்தை, தங்களுடைய சாமர்த்தியத்தை பயன்படுத்தி தங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது தமிழ் மொழியிலே ஒரு பழமொழி இருக்கிறது, ஆற்றிலே ஒரு கால் சேற்றிலே ஒரு கால் என்பது போல ஒரு கிறிஸ்தவனின் வாழ்க்கை இருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் இந்த முதலாவது படியில் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒருவர் எப்பொழுதாவது எங்கேயாவது எதிலேயாவது கிறிஸ்துவை சார்ந்து கொள்ளாமல் ஒரு காரியத்தை செய்வார் என்று சொன்னால், ஒரு காரியத்தை முடிவு செய்வார் என்று சொன்னால், ஒரு காரியத்தை நம்புவார் என்று சொன்னால், ஒரு காரியத்தை சாதிப்பார் என்று சொன்னால் அது குதிரையின் ஒரு பகுதியாகும். அதாவது அந்த கிறிஸ்தவன் ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை கிறிஸ்துவ வாழ்க்கையின் ஆரம்பப்படியான குதிரை என்ற நிலைமையிலிருந்து இன்னும் அடுத்த நிலைமையான புறாவின் நிலைமைக்கு, அதற்கு அடுத்து பூவின் மலரின் நிலைமைக்கு முன்னேறவில்லை என்பதை அது அடையாளப்படுத்துகிறது. ஒருவேளை அந்த கிறிஸ்தவன், இல்லை இல்லை, நான் ரட்சிக்கப்பட்ட போது எனக்கு ஜெபிக்க தெரியாது, சுவிசேஷம் அறிவிக்க தெரியாது, வேதாகம சத்தியங்கள் தெரியாது, கிறிஸ்துவ வழிபாட்டு முறைகள் தெரியாது, ஆனால் எனக்கு இப்பொழுது எல்லாமே தெரியும், சொல்லப்போனால் என்ன மாதிரி யாரும் ஜெபிக்க முடியாது, என்ன மாதிரி யாருக்கும் பைபிள் தெரியாது, என்ன மாதிரி யாருக்கும் சுவிசேஷம் அறிவிக்க முடியாது, நான் எத்தனை பேர் ஆண்டவருக்கு வழிநடத்தி இருப்பேன் தெரியுமா, என்னை பார்த்து எத்தனை பேர் சர்ச்சுக்கு வர்றாங்க தெரியுமா, இப்படி வெளிப்புறமாக பிறருக்கு தெரியும் வகையில் அல்லது பிறர் பாராட்டும் வகையில் வாழ்ந்து விட்டதினால் வாழ்வதினால் குதிரை என்ற நிலைமையிலிருந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு ஆவிக்குரிய முன்னேற்றத்தை பெற்றுவிட்டதாக அடைந்து விட்டதாக அந்த நபர் கருதுவார் என்று சொன்னால் அது மிகவும் முட்டாள்தனமானது, அது மிகவும் மேலோட்டமானது, அது முற்றிலும் வேதத்திற்கு முரணானது. அவர்கள் தங்களை தாங்களே வஞ்சித்துக் கொள்கிறார்கள். இதை பார்க்க பரிதாபமாக இல்லையா? ஆம் பிரியமானவர்களே, சிந்தித்து பாருங்கள். சற்று நேரம் ஒதுக்கி தேவனுடைய பாதத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். நம்முடைய நேசராகிய நம்முடைய காதலராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிற்கு உங்களை முற்றிலும் திறந்து கொடுங்கள். என் நேசரே, என் நிலைமையை அறிந்து எனக்கு உதவி செய்யும். நான் குதிரையாக இருக்க விரும்பவில்லை. உம்முடைய அன்பினால் நெருக்கி ஏவப்பட்டு ஒரு புறாவாக, அடுத்து ஒரு லீலியாக, சாரோனின் ரோஜாவாக என்னை முற்றிலும் தாழ்த்தி உம்முடைய சித்தத்தை செய்து உம்முடைய வருகையை கொண்டு வருகின்ற ஒரு சாட்சியுள்ள கிறிஸ்தவனாக இன்னும் ஆவிக்குரிய நிலைமையில் முன்னேறி சென்று ஒரு நாள் உம்முடைய மறுபாதியாகிய மணவாட்டியாகவே மாற விரும்புகிறேன். உம்முடைய அன்பை என்னில் ஊற்றும். அந்த அன்பை கொண்டு எனக்குள் இருக்கும் குதிரையின் மூலக்கூறுகளை எல்லாம் இடமாற்றம் செய்து முற்றிலும் உம்மை சார்ந்து கொள்ளக்கூடிய ஒரு புஷ்பமாக, ஒரு மலராக, எளிமையான ஒரு நபராய் மாற்றுவீராக என்று நம் ஜெபமானது ஒவ்வொரு நாளும் இருக்கட்டும். இறுதியாக நம்முடைய நேசர் கர்த்தராகிய இயேசு இவ்வாறு சொல்கிறார். உன்னதப்பாட்டு ரெண்டு ஏழு, எருசலேமின் குமாரத்திகளே, எனக்கு பிரியமானவளுக்கு மனதாக மட்டும் நீங்கள் அவளை விழிக்க பண்ணாமலும் எழுப்பாமல் இருக்கும்படி வெளிமான்கள் மேலும் வெளியின் மறைகள் மேலும் உங்களை ஆணையிடுகிறேன். இப்படிப்பட்ட நம்மில் ஏற்படும் மாற்றம், கிறிஸ்துவில் இளைப்பாறும் அனுபவம், இந்த செய்தியின் ஆரம்பத்தில் கேட்டபடி கிறிஸ்துவின் நேசர், அதாவது காதலி, கிறிஸ்துவின் திருப்திக்காக கிறிஸ்துவின் அன்பினால் அவருடைய இனிமையினால் கவர்ந்திழுக்கப்பட்டு அனுதினமும் பின்பற்றக்கூடியவராக இருக்க வேண்டும் என்ற முதல் படியின் நிறைவேற்றமாக மாறுகிறது. பிரியமானவர்களே, இவ்வாறு ஆழமான உச்சிதமான ஆவிக்குரிய காரியங்கள் உன்னதப்பாட்டு புத்தகத்தின் மூலமாக நம்மை வந்தடைய தேவன் பாராட்டிய கிருபைக்காய் அவரை துதிப்போமாக. வரக்கூடிய செய்திகளில் உன்னதப்பாட்டு புத்தகத்தில் உள்ள கிறிஸ்துவின் நேசரின் அனுபவத்தின் அடுத்த மூன்று படிகளை பார்ப்போம். எல்லா புகழும் துதியும் கனமும் திரியேக தேவனுக்கே. ஆமேன்.